தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சியில் விஜய் சில முக்கிய அறிவிப்புகளை வெளியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த அண்மைச் செய்தியை தற்போது பார்க்கலாம். தேர்தல் வியூகம், சுற்றுப்பயணம், கூட்டணி உள்ளிட்டவை தொடர்பாக விஜய் உரையாற்றுவார் என எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மேலும் கட்சி சார்ந்த பணிகள் குறித்து பிரசாந்த் கிஷோருடன் நேற்று ஆலோசனை நடத்திய நிலையில் இன்று முக்கிய அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவானது இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது. தற்பொழுது அனைத்து அரசியல் கட்சிகளின் பார்வை மட்டுமன்றி தமிழக வெற்றி கழக தொண்டர்களின் பார்வையும் ஒட்டுமொத்தமாக மாமல்லபுரத்தை சுற்றிதான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். விஜயின் பரம ரகசியம் என்ன, இன்னும் சற்று நேரத்தில் வெளியிடுகிறார் விஜய் அவர்கள். தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு விழாவானது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை தற்பொழுது தமிழக அரசியலில் ஏற்படுத்தி இருக்கிறது. முக்கிய அறிவிப்பினை விஜய் இன்று வெளியிட வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் அவர்களுடைய உரை ஒரு மணி நேரம் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கெட் அவுட் என்ற கேம்பெயினை அவர் இன்றைய தினம் கையெழுத்திட்டு துவங்கி வைக்க இருக்கிறார். இதில் ஆதவ் அர்ஜுனா மற்றும் பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொள்கின்றனர். அதே போன்று கூட்டணி குறித்து முடிவெடுத்துக் கொள்ளலாம். நிர்வாகிகள் களத்திற்கு சென்று உடனடியாக பணியாற்றுவது குறித்தும் வேறு சில விஷயங்கள் விழாவில் பேசப்போவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இதில் முக்கிய அம்சமாக மும்மொழி கொள்கை தற்பொழுது தமிழகம் முழுவதும் பற்றி எரியக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தமிழ் ஆங்கிலத்திற்கு மாற்றாக இந்தி திணிப்பை எதிர்த்து தற்பொழுது அனைத்து வித அரசியல் கட்சிகளும் கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகிறது, பாஜகவை தவிர. இந்த நிலையில் தற்பொழுது இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் குறித்தும் அதே போன்று மாநில அரசை கெட் அவுட் கேம்பெயின் என்ற அந்த விவகாரம் குறித்தும் அவர் இன்றைய தினம் அந்த உரையை பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் தவெக ஆண்டு விழாவில் தொண்ணூத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்கள், துணை செயலாளர்கள், துணை தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் என இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் தங்களின் இலக்கு என அறிவித்த விஜய் அவர்கள் அதனை கருத்தில் கொண்டே தனது நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் பொதுவாக அரசியல் கட்சிகளின் ஆண்டு விழா என்றால் பரந்த பொதுவெளியில் நடைபெறுவதுதான் வழக்கம். அதை மாற்றக்கூடிய வகையில் தற்பொழுது தனியார் நட்சத்திர விடுதியில் மாமல்லபுரத்தில் நடைபெறுகிறது. இதில் முக்கிய அம்சங்கள் குறித்து அவர் தனது உரையில் தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் விவகாரங்கள் குறித்து ஆலோசிப்பது, உரை நிகழ்த்துவது போன்றவை அனைத்தும் வெளியே தெரியாத வகையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தற்பொழுது ரகசிய கூட்டமாக நடத்த முடிவானதாம். இந்த விழாவிற்கு பிரசாந்த் கிஷோர் வருகை தர இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் தற்பொழுது நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்திற்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் அனைத்து கட்சிகளின் கவனத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய உரையும் முக்கியத்துவம் வாய்ந்த உரையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இதற்கு முன்பு எந்த ஒரு அரசியல் கட்சி நிகழ்விலும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இதுவரை தமிழகத்தில் உரையாற்றியதில்லை. ஆனால் தமிழக வெற்றி கழக நிகழ்வில் அவர் உரையாற்ற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
தேர்தலுக்கான வியூக பணிகள், மக்களை எப்படி சந்திப்பது, பிரச்சாரம் மேற்கொள்வது, வாக்கு சதவீதத்தை பார்த்தோமேனால் ஏற்கனவே பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை இருப்பதாக தெரிவித்திருந்தார். அதை எப்படி வரக்கூடிய காலங்களில் அதிகரிப்பது, அதே போன்று மாவட்ட பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருப்பவர்கள் உடனடியாக ஒன்றிய, வட்ட, கிளை உள்ளிட்ட நிர்வாகிகளை நியமனம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்தும் அவர் பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. சட்டசபை தேர்தலை எதிர்கொள்வதற்கான பயிற்சியை பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் இன்று வழங்க உள்ளார்கள். இப்படி மிக முக்கியமாக முடிவுகள் குறித்து ஆலோசிக்கப்படுவதால் தான் இந்த விழாவிற்கு நுழைவு அட்டை, அதாவது பாஸ் வைத்திருப்பவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பாஸ் இல்லாதவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நுழைவாயிலேயே போலீசார், அதே போன்று தனியார் பாதுகாவலர்கள் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உள்ளே வரக்கூடிய தொண்டர்கள் நேரடியாக விழா அரங்கத்தை அடைந்தவுடன் வெளியே செல்ஃபி பூத் வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு அவர்கள் செல்ஃபி எடுத்துக்கொள்ளவும், அதே போன்று வெளியே எல்இடி ஸ்கிரீன் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. உள்ளே இருக்க முடியாத தொண்டர்கள் வெளியில் விஜய் அவர்களுடைய உரையை கவனிக்கக்கூடிய வகையிலும் எல்இடி ஸ்கிரீன் ஆனது அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது உள்ளே செல்லக்கூடிய நிர்வாகிகள் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட வேண்டும் என்று முன்கூட்டியே கேட்டுக் கொள்ளப்பட்டிருந்தது. தவெக மாவட்ட செயலாளர்களை அக்கட்சியின் தலைவர் விஜய் மேடையிலே அறிமுகம் செய்ய போவதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாது மற்ற கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகளும் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்படி அணை இணையக்கூடிய நிர்வாகிகள் குறித்த விவரம் இன்று வெளியாகவில்லை. என்னென்னு சொன்னால் நிர்வாகிகள் இன்று இணைய மாட்டார்கள் என்றுதான் தகவல்களானது வருகிறது. இணைப்பு நிகழ்ச்சி மற்றொரு நாளில் நடைபெறும் என தெரிய வருகிறது. பாஜகவில் இருந்து விளங்கி இருக்கக்கூடிய ரஞ்சனா நாச்சியார், அதே போன்று காளியம்மாள் உள்ளிட்ட நிர்வாகிகள் இணைவது குறித்து இன்று எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுக்கப்படவில்லை. பிரபலங்கள் மற்றொரு நாளில் இணைவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விஜயை கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய காமராஜர், அஞ்சலையம்மாள் உள்ளிட்டவர்களின் வாரிசுகளும் இரட்டைமலை சீனிவாசனின் வாரிசுகளும் தாவாக்காவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதே போன்று மற்ற திரைப்பிரபலங்கள் ஒரு சிலரும் இணைவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது இணைவர்களுடைய பட்டியல் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தாவாக்காவில் இணையும் அத்தனை பிரபலங்களையும் வரவேற்று விழாவில் வந்து விஜய் அவர்கள் வந்து மறைமுகமாக வந்து வரவேற்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த அறிவிப்புகளை வெளியிடுவார் என்றாலும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் வலியுறுத்தியும் வந்து கடுமையான அவருடைய உரை இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே ஒன்றிய அரசும் அதே போன்று மாநில அரசும் கள்ள கூட்டணி அமைத்திருக்கின்றன என்று கடுமையாக ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் மாநில அரசை கண்டித்தும் அதே போன்று ஒன்றிய அரசை கண்டித்தும் அவருடைய உரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று விஜய் அவர்களுடைய உரை சுமார் ஒரு மணி நேரம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் தற்பொழுது நீலாங்கரை இல்லத்திலிருந்து கிளம்பி இருக்கிறார். இன்னும் விழா நடைபெறக்கூடிய அரங்கத்திற்கு சிறிது நேரத்தில் வந்து சேருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
விஜய் அவர்களுடன் இணைந்து ஆதவ் அர்ஜுனா, அதே போன்று பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்டவர்களும் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களை வரவேற்பதற்கான ஏற்பாடுகளையும் தற்பொழுது இங்கு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தப்பாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளும் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய உரை எவ்வாறு இருக்க போகிறது, அதே போன்று விஜய் அவர்களுடைய உரை வந்து எவ்வாறு இருக்க போகிறது என்பதனை காண்பதற்காக தற்பொழுது சென்னை புதுச்சேரி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த மாமல்லபுரம் இந்த தனியார் நட்சத்திர விடுதிக்கு வெளியேயும் தவெக தொண்டர்கள் அதிக அளவில் திரண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.